என்னோட நண்பர் அவருக்கு வந்து ஒரு ஆட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபைனான்ஸ் பஜாஜ் ஃபைனான்ஸ்ல கேட்டாரு. அதுக்கு வந்து என்கிட்ட வந்து பஜாஜ் கம்பெனில இருந்து ஃபோன் மூலியமா தான் கேட்டாங்க. இவர் உங்களுக்கு தெரியுமா, கொஞ்சம் ஆதார் கார்டு அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா என்கிட்ட எந்த டீட்டெயிலும் சொல்ல அவங்க என்னை வந்து கேரண்டரா போடுறேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல ஆட்டோ எடுத்து இது வரைக்கும் கரெக்டாக கட்டிட்டு இருக்காரு. இப்ப இந்த மாசம் வந்து ஒரு பத்து நாள் தள்ளி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்துல இருந்து ரஞ்சித்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாரு பஜாஜ் பைனான்ஸ்ல இருந்து. வீட்டுல விசாரிக்கிறாரு. அந்த டைம் நான் வெளியில போயிருந்தேன். வீட்டுல வந்து கீழே எங்க அக்கா கிட்ட கேட்கிறாரு, அப்புறம் என் பொண்ணு கிட்ட கேட்கிறாரு. வீட்டுல லேடிஸ் இருக்கும்போது காலையில வந்து இது மாதிரி செய்யறதெல்லாம் தவறு. இப்ப அரசாங்கமே வந்து ஒரு அறிவிக்கை விட்டுருக்காங்க. என்ன அறிவிக்கை விட்டுருக்காங்கன்னா, கடன் கொடுத்தவங்களும் வந்து இது மாதிரி போய் மிரட்டி கேட்க கூடாது, வீட்டாண்டெல்லாம் போய் கேட்க கூடாது, தன்மையா கேளுங்க, இல்ல காவல் நிலையத்துல புகார் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தா வந்து வாங்கினவர் யாரோ நான் வந்து சாட்சியா இருந்தது எனக்கு வந்து வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க. போன முதல்ல எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்கல. அதனால இன்னைக்கு என்ன பண்ண, நான் காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுத்தேன். காவலர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்ததுக்கு அவங்க வந்து விசாரிச்சு இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க.